பிரியாத வரம் வேண்டும்.
ஒரு நிமிஷம் கூட என்னை பிரியவில்லை. விவரம் ஏதும் அவன் அறியவில்லை. என இருந்த போதும் அவன் எனதில்லை. மறந்து போய் மனமே.
இடி ஏன் அலியா? ஏம்மா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்மா. ஏமட்டி, மாப்பிள்ளை அழகா தானே இருக்கான். ஏம்மா, நான் படிக்கணுமா. சரி, நீ அழுவாத, நான் உங்க அப்பாட்ட சொல்லி பார்க்கறேன். ஆ சரிம்மா. ஏங்க?
ஆ, என்ன டீ, சொல்லு.
என் கூட கொஞ்சம் வாங்க.
ஆ சொல்லு, எதுக்கு கூப்பிட்ட?
ஏங்க, அவளுக்கு கல்யாணம் வேண்டாமா.
என்னது, கல்யாணம் வேண்டாமா?
ஆமாங்க, அவ படிக்கணும்னு ஆசைப்படுறா. அதனால இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
பொம்பளை பிள்ளைக்கு என்ன படிப்பு வேண்டி கிடக்குது?
ஏன், பொம்பளைனா அவ்வளோ இலக்காரமோ?
இவ்வளோ திமிரு இருந்தா என்கிட்டயே எகுத்து பேசுவ. ஏய், ஒழுங்க மரியாதையா ஜூஸை ஊற்றி வடையும் எடுத்துட்டு வர்ற.
என்னே, இவ்வளோ நேரம் ஆச்சு. என் மருமகளை வர சொன்னா பார்த்துருவான்.
ஆ இருமா, வர சொல்றேன்.
ஆ எடுத்துக்கோங்க.
அண்ணி, என் மருமகளை மட்டும் வர சொல்லுங்க.
ஆ சரிம்மா, இரு வர சொல்கிறேன். எட்டி ஒன்று உங்க அத்தைக்காரி கூப்பிட்டா. எம்மா, நான் தான் வேண்டான்னு சொன்னேன்ல. நான் என்னட்டி பண்ணுறது? உங்கள் அப்பாலாம் ஒத்துக்கிற மாட்றாரு. சரி, நீ கிளம்பி இரு, நான் போகிறேன்.
எடி கிளம்பிட்டியா? ஆ கிளம்பிட்டேம்மா.
லேய், உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்குமா.
மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருச்சு, பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு கேளுங்க.
ஆ கேட்குறேன். மக்களே, உனக்கு சேகரை பிடிச்சிருக்காமா?
பிடிக்கலப்பா.
என்னது பிடிக்கலையா?
பிடிச்சிருக்குப்பா.
அது
ஏம்மா ப்ளீஸ்மா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்மா. நான் என்ன டீ பண்ண முடியும்? உங்க அப்பாவை பத்தியா ஒத்துக்கிறாரா?
பொண்ணுக்கும் பிடிச்சிருக்காமா.
சரிண்ணே, நான் ஒரு நல்ல நாளாக பார்த்து சொல்கிறேன். அன்னைக்கு நிச்சயதார்த்தத்தை வச்சிடலாம்.
ஆ சரிம்மா.
எட்டி என்ன உனக்கு மாப்பிள்ளைலாம் பார்த்துருக்காங்களா? எட்டி போயிரு, கோபத்துல இருக்கேன், அடிச்சு போடுவேன் பார்த்துக்க. ஐ ஜாலி, இனி இந்த ரூம் எனக்கு தான். போட்டி எங்க? எதுக்குட்டி என்ன மிதிச்ச எரும மாடு? ஆ ஆ எதுக்குட்டி என்ன அடிக்கிற? இன்னைக்கு செத்துடி, போனை போட்டு உடச்சல்ல இரு, அம்மாட்ட சொல்லி கொடுக்குறேன். எட்டி எட்டி சொல்லாதடி. நான் ஏன் சொல்லாம இருக்கணும்? நான் சொல்லுவேன். எட்டி எட்டி நீ என்ன சொன்னாலும் கேட்குறேன்டி, சொல்லாதடி. அப்படியா? அப்பனா உன் சாக்லேட் எடுத்துதா எனக்கு. சரி இரு, எடுத்துட்டு வரேன். ஐ ஜாலி, எல்லா வேலையும் இனி இவளை வச்சே வாங்கிடலாம். இந்தாட்டி என் சாக்லேட்டு குடு. ஞம் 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 ஞம். எட்டி எங்க போற? நான் எங்க போனா உனக்கு என்ன? அதான் சாக்லேட் திங்கிறியல்ல, மர என்ன? வந்து கால் அமுக்கி விடு. போட்டி, என்னால அமுக்கி விட முடியாது. அம்மா கிட்ட சொல்லவா? சரி இரு, அமுக்கி தொலைறேன். எரும மாடு எப்படி வேலையாவது. இரு, உன் காலை அமுக்கி விடுறேன்னு சொல்லிட்டு நல்லா குத்தி விடுறேன். ஆ பாத்தம் கிட்ட எரும மாடு. சை, ரொம்ப தான் சீனை போட்டு தாக்குறான். போதுமா? என்ன கத்துற? அப்படிதான் சொல்ல முடியும், பாசமாலாம் சொல்ல முடியாது. அம்மா கிட்ட சொல்லவா? போதுமா? என்ன வெறுமனை போதுமாங்கிற? அக்கான்னு சொல்லி கூப்பிடு. சை, இவளெல்லாம் அக்கான்னு சொல்லி கூப்பிடணும்னு தலை எழுத்து. போதுமா அக்கா? ஆ போதும் போதும். சை, இவளுக்கெல்லாம் வேலை செஞ்சு கொடுக்கணும்னு என் தலை எழுத்து. எட்டி எங்க போற? நான் எங்கேயோ போறேன், உனக்கு என்ன? அம்மா கிட்ட சொல்லவா? இப்போ உனக்கு என்ன டீ வேணும்? போட்டி போய் தண்ணி அள்ளிட்டு வாடி. போய் தொலைறேன்.
எட்டி, யாருக்கு தண்ணி அள்ளிட்டு போற? அந்த சௌந்தர்யா எரும மாட்டுக்குதாம்மா. என்ன டீ, உங்க அக்காக்கெல்லாம் அதிசயமா தண்ணி அள்ளிட்டு போற? சும்மாதாம்மா. இவ்வளோ எதையோ மறைக்கிறாளுவோ, போய் பார்ப்போம். எட்டி, இந்தா தண்ணி குடு. இந்தா, எடுத்துட்டு போ. குடு. எட்டி, வீட்டை போய் கூட்டு. என்ன டீ உனக்கு வேணும்? அம்மா கிட்ட சொல்லவா? என்னது டீ சொல்லவா சொல்லவாங்கிற? ஏம்மா, இவ போனை போட்டு உடைச்சிட்டா. போனையா போட்டு உடைச்சிருக்க? இரு. ஆ, அதுக்கு என்கிட்ட வந்து சொல்லாம அவளை மிரட்டுவியோ? ஆ, இனி யாராவது எதையாவது உடைச்சு பாருங்களேன், அன்னைக்கு இருக்கு.
ஏய்.
ஆ, என்னத்தே?
போ, போய் நைட்டுக்கு ஏதாவது சாப்பாடு செய்.
ஆ, சரி தே. இன்னைக்கு நைட்டு என்ன சாப்பாடு செய்யலாம்? சரி, நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது சாப்பாடு செய்வோம். ஆ, இட்லியும் சட்னியும் வச்சுருவோம். சரி, மொதல் ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். என்ன, ஃப்ரிட்ஜில் தேங்காவும் இல்லை, தக்காளியும் இல்லை, எப்படி சட்னி அரைக்கிறது? சரி, எதையாவது போட்டு அரைப்போம். என்ன, வெறும் வெங்காயம்தான் இருக்குது ஃப்ரிட்ஜில். சரி, புதுசாக ஒரு டிஷ்ஷு தயாரிப்போம். வெங்காய சட்னி. வெங்காயத்தை மட்டும் போட்டால் நல்லா இருக்காது. ஃப்ரிட்ஜில் வேறு ஏதாவது இருக்கான்னு பார்த்து போடுவோம். பழைய கருவேப்பிலை இருக்குது. சரி, அதை தூக்கி போடுவோம். அடுத்து கொஞ்சோண்டு உப்பு. அடுத்து கொஞ்சோண்டு சர்க்கரை. அடுத்து கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி அடிச்சிருவோம். அதோட சட்னி வேலை முடிஞ்சிருச்சு. சட்னி எப்படியோ அரைச்சிட்டோம். சரி, இட்லிக்கு வேலை பார்ப்போம். சரி, ஃப்ரிட்ஜுக்குள்ளே தோசை மாவு இருக்கான்னு பார்ப்போம். என்ன, ஃப்ரிட்ஜில் தோசை மாவும் இல்லை. சரி, இட்லிக்கு ஏதாவது போட்டு கலக்குவோம். நம்ம ஒரு மாஸ்டர் செஃப்னு எல்லாருக்கும் தெரியும். சரி, நம்ம ஏதாவது புது டிஷ் தான் தயாரிக்கணும். இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒன்றுமே இல்லை, வெறும் கருவேப்பிலை மட்டும்தான் இருக்குது. அதனால நம்ம கருவேப்பிலை இட்லி செய்வோம். கருவேப்பிலை இட்லிக்கான ரெசிபி, முதல்ல ஒரு கருவேப்பிலை ஃபஸ்ட்டு எடுப்போம். அடுத்து அந்த கருவேப்பிலையை அரைச்சி தண்ணி ஊற்றி கலக்கி இட்லி சுடுவோம்.
அடுத்து கொஞ்சோண்டு உப்பு அள்ளி கொட்டி அரைச்சி விடுவோம். உன்னை மறந்துட்டனோ, மிளவாவே போடலையே. சரி, மிளவாவே அள்ளி போடுவோம். சரி, இட்லி மாவு ரெடி. கொஞ்சம் கெட்டியாகணும்னா என்ன பண்ணுறதுன்னு தெரிலையே. சரி, கொஞ்சோண்டு எண்ணெயை எடுத்து ஊற்றுவோம். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. சரி, இதை எடுத்து இட்லி சட்டியில் ஊற்றி இட்லியை சுடுவோம். ஓகே, இட்லி ரெடி. இதை எடுத்துகிட்டு போயிட்டு அத்தைகிட்ட கொடுத்தா பாராட்டு மழை பொழியும். எத்தே, இந்தாங்கத்தே.
கூட. ஞம் ஞம் ஞம். என்ன கருமத்தை செஞ்சான்னு தெரில. சீ, வாயில வக்கி ஆவாது. நமக்குன்னு வந்து வாசிச்சிருக்கு பாரு.
இந்த அத்தைக்கு நம்மளை குறை சொல்லாமல் இருக்கவே முடியாது போல.
இடியா, நான் அடிச்சனாலே அழியா? ஏம்மா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்மா. நான் என்ன டீ பண்ண முடியும்? எல்லாமே உங்க அப்பா முடிவு தான். ஏம்மா, நான் ஒருத்தரை லவ் பண்றேம்மா.
பிரியாத வரம் வேண்டும்.